Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழர் பகுதியொன்றில் தம்பதியினரை வீட்டில் வைத்து பூட்டிய ஊரவர்கள், பத்து மணித்தியாலயம் முற்றுகையிடப்பட்ட வீடு. யாழில் தப்பியோடிய ஐவர், சைக்கிள்களுடன் மீட்கப்பட்டுள்ள பொருட்களால் அதிர்ச்சி. போதைப் பொருட்களுடன் களை கட்டிய களியாட்டம், சிக்கிக்கொண்ட பல்கலைக்கழக மாணவர்கள். மனைவிக்கு கணவன் செய்த கொடூரச் செயல், இலங்கையை உலுக்கியுள்ள சம்பவம். வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. எம் ஏ சுமந்திரனுக்கு அழைப்பு விடுத்துள்ள ஆனந்த சங்கரி. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் அரசாங்கத்திடம் கேள்வி. யாழ்ப்பாணத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ள இளைஞன், விசாரணைகள் ஆரம்பம். தொடர்வன விரிவான செய்திகள். வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிறைந்துணைச்சேனையில் கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்த கணவனும் மனைவியுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பிறைந்துணைச்சேனை இரண்டாம் குறுக்கு தெரு வீதியில் உள்ள வீடொன்றில் கணவனும் மனைவியும் இணைந்து சூட்சுமமான முறையில் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்துள்ளனர். இதனை அறிந்து கொண்ட பிரதேச பொதுமக்கள் அன்றைய தினம் போதைப்பொருள் வாங்க வந்த நபரை மடக்கி பிடித்துள்ளதோடு வீட்டில் இருந்த கணவனும் மனைவியும் வீட்டை விட்டு தப்பிச் செல்லாத வகையில் வீட்டு நுழைவாயிலுக்கு பூட்டு போட்டு அவர்களை சுமார் பத்து மணித்தியாலயமாக முற்றுகையிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் வாழைச்சேனை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவித்ததற்கிணங்க போலீசார் நீதிமன்ற அனுமதியோடு சம்பவ இடத்துக்கு விரைந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரையும் கைது செய்துள்ளனர். குறித்த பகுதியில் போதைப்பொருள் விற்பனையை கட்டுப்படுத்த பிரதேச மக்கள், சமூக மட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து போலீசாருக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பொன்னாலை காட்டுப்பகுதியில் பெருமளவான கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கடந்த செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஐவர் தப்பிச் சென்றுள்ளனர். அத்துடன் ஐந்து துவிச்சக்கர வண்டிகளும் மீட்கப்பட்டன. இதன்பொழுது மாதகல் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய நபர் ஒருவர் இவ்வாறு இருநூற்றி தொன்னூற்றி மூன்று கிலோ நானூற்று தொன்னூற்றி ஏழு கிராம் எடையுடைய கேரளா கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலவின் வழிகாட்டலின் கீழ் யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதோடு விசாரணையின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.
பாணந்துறையில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட இருபத்தி ஆறு பேர் போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை மகபெலான பகுதியில் சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் போதைப் பொருட்களோடு களியாட்டு நிகழ்வொன்று இடம்பெறுவதாக அலுபோமுல்ல போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்பொழுது இருபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களில் பத்து பேர் பல்கலைக்கழக மாணவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் அலுபோமுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறின் காரணமாக கணவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மனைவி உயிரிழந்தார். மெதகம போலீஸ் பிரிவின் பலகசால பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றது. பலகசார வீதிக்கருகில் பெண்ணொருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்ததாக மெதகம போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இறந்தவர் மெதகம மந்கெந்தவின்ன பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் நடத்தப்பட்டுள்ளதை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத பரிசோதனை அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு கொலைக்கு பின்னர் சந்தேக நபர் அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். சந்தேக நபரை கைது செய்ய மெதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. புத்தளம் முதல் மன்னார் காங்கேசந்துறை வழியாக முல்லைத்தீவு வரையான கடற்கரையோர பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை பலத்த காற்றுடன் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் காரணமாக குறித்த கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு சுமார் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் கடற்பரப்புகள் சில நேரங்களில் மிக கொந்தளிப்பாக காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை கடல்சார் மற்றும் கடற்றொழில் நடவடிக்கைகளில் இந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால அறிவிப்புகளுக்கு அமைய கடற்றொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தமிழர் விடுதலை கூட்டணியோடு இணைந்து பயணிக்க தமிழரசு கட்சி முன்வர வேண்டும் என தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி அழைப்பு விடுத்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பல்லாண்டு கால பகைமையை மறந்து ஜி ஜி பொன்னம்பலம், தந்தை செல்வா இணைந்து தமிழர் விடுதலை கூட்டணியை உருவாக்கினர். தமிழ் மக்களின் நலன் கருதி எதிரும் புதிருமாக இருந்த தலைவர்கள் காலத்தின் தேவையை உணர்ந்து ஒன்றாகி இந்த கட்சியை உருவாக்கினர். அந்த பெரியவர்களின் மறைவுக்கு பின்னர் அந்த கட்சியின் செயலாளர் நாயகமாக நான் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களின் ஆசீர்வாதம் எனக்கு இருந்தது. தந்தை செல்வா தன்னுடைய மரணத்துக்கு முன்னர் என்னுடைய சேர்ந்து பயணித்தார். அவருக்கு விழுந்த பூமாலையிலிருந்து பூக்களை பிடுங்கி என்னுடைய தலையிலிருந்து ஆசீர்வதித்ததை நான் நன்கு உணர்கிறேன். அந்த பயணத்தின் பின்னர் ஒரு சில நாட்களில் அவர் உயிர் துறந்தார். அவருடைய ஆசீர்வாதம் மட்டுமன்றி ஜி ஜி பொன்னம்பலத்தின் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைத்தது. அந்த பெரியவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சியில் இணைந்து ஒற்றுமையாக செயற்படுமாறு நான் அழைப்பு விடுக்கின்றேன். மக்களின் இன்றைய அரசியல் நிலைமையில் ஒருமைப்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு உருவாக்கியுள்ளது. தமிழரசு கட்சியினர் மீண்டும் நம்முடன் இணைந்து பயணிக்க வேண்டும். சுமந்திரனுக்கு இந்த அழைப்பை நான் விடுக்கின்றேன். தமிழர் விடுதலை கூட்டணியில் மீண்டும் இணைவதனூடாக நன்மையான விடயங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்திய அரசியலமைப்பு முறைமையிலான தீர்வை நான் வலியுறுத்தி வருகிறேன். சிங்கள இஸ்லாமிய மக்களும் அதை வரவேற்றனர். அந்த தீர்வு திட்டத்துக்காக நாம் தொடர்ந்து முயற்சித்து வெற்றி பெற முடியும். அதற்கான காலம் மீண்டும் உருவாகியுள்ளது. அதை உணர்ந்து செயற்பட வேண்டும். இன்று பதவிக்காக அலைகிறார்கள், பதவிகளுக்காக கூட்டுச் சேருகின்றனர். நான் பதவிக்கு ஆசைப்படவில்லை, பதவிக்காக அலைந்து திரிந்ததுமில்லை. அவ்வாறு பதவிக்கு அலைந்திருந்தால் இந்த முப்பது வருடங்களாக நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்தும் இருந்திருப்பேன். இன்றைய அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு அனைவரும் தமிழர் விடுதலை கூட்டணியில் இணைந்து செயற்பட முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன் என அவர் இதன்போது தெரிவித்தார். மூத்த தமிழ் அரசியல்வாதியான வீரசிங்கம் ஆனந்த சங்கரி தொன்னூற்றி மூன்றாவது வயதில் இன்று கால் பதிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள ஐநா கூட்டத்தொடரில் தங்களுக்கான நீதி பொறிமுறை விடயங்களை வலியுறுத்துமாறு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிளிநொச்சியில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஊடக சந்திப்பு இன்று நடைபெற்ற போது இந்த சங்கத்தின் தலைவி ஜோகராசா கலாரஞ்சினி இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காணாமலாக்கப்பட்ட எமது பிள்ளைகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. இந்த அரசும் அதற்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு இதுவரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. அம்பாறை தம்பிலுவில் மத்திய சந்தை பகுதியில் இயங்கி வருகின்ற அம்பாறை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் அலுவலகத்தை உடனடியாக அகற்றுமாறு அதன் தலைவிக்கு மக்களின் வாக்குகளை பெற்று தவிசாளராகிய சசிகுமார் என்பவரால் அறிவுறுத்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளைய தினம் காலை அம்பாறையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்யும் ஐநா பிரதிநிதியிடம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களை சந்திப்பதோடு செம்மணி புதைகுழி மற்றும் கொக்கு தொடுவாய், மன்னார் போன்ற புதைகுழிகளையும் பார்வையிட வேண்டும் என்ற அழுத்தத்தை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இரண்டு கிலோ நூற்றி ஐம்பது கிராம் கெரோயின் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த மணியந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் யாழ்ப்பாண காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்பொழுது அவரை யாழ்ப்பாண காவல்துறை நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் விசாரணைகளின் பின்னர் அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய இளைஞர் ஒருவரை போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய வந்தபோது இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.